Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Vaigai புயல் அப்படின்னு எல்லாராலையுமே அன்போடு அழைக்கக்கூடிய நடிகர் வடிவேலு காமெடியனா மட்டும் இல்லாம கதாநாயகமாகவும் நடிச்சு பல ரசிகர்களுடைய மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. சில காலமா சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருந்த அவர் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படம் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. தொடர்ந்து சந்திரமுகி 2, மாமன்னன் இந்த படங்கள் எல்லாம் நடிச்சாரு. மாமன்னன் படத்துல இவருடைய மாறுபட்ட சிறப்பான நடிப்பு பல பேரையுமே கவர்ந்தது. இந்த நிலையில நடிகர் வடிவேலு பத்து நடிகை மீசை ராஜேந்திரன் ஒரு இன்டர்வியூல முன்ன பேசியிருக்காரு. நான் வடிவேலுவை பார்க்க போனப்ப அவர் ஒரு சேர்ல உட்காந்துட்டு இன்னொரு சேர்ல கால் ரெண்டையும் வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட அண்ணே வணக்கம், நேத்து என்ன வர சொன்னீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வடிவேலு, நீ எல்லாம் விஜயகாந்த் கூட இருக்கீங்க, உனக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை போங்க அப்படின்னு சொன்னாரு. அப்போ நான், அண்ணே இதெல்லாம் மரியாதை இல்லை, எனக்கு பண்ணின மாதிரி வேற எந்த நடிகர்களுக்கும் பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னேன். எனக்கு வந்து கோவத்துக்கு வடிவேலு அப்படி ஒரு மிதி மிதிச்சிடலான்னு இருந்துச்சு. ஆனா அவர் டாப்ல இருக்காரு. இந்த சம்பவம் நடந்து 2 நாள் முடிச்சு நான் விஜயகாந்த் ஆஃபீஸ்க்கு போனேன். அப்போ கேப்டன் என்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டாரு. நான் இந்த மாதிரி நடந்துச்சு கேப்டன்னு சொன்னேன். அதுக்கு அவர், நீ சும்மா விட்டுட்டு வந்தியா அப்படின்னு கேட்டாரு. இல்ல கேப்டன், அவர் பெரிய நடிகர், ஏதாவது நடிகர் சங்க பிரச்சனை வந்துடும்னு சொன்னேன். அதுக்கு கேப்டன், என்ன பெரிய நடிகர் சங்கம், எது பண்ணாலும் நான் இருக்கேன்னு சொன்னாரு அப்படின்ற அந்த சம்பவத்தை பத்தி சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.